நட்சத்திரக்குறி சர்வதேச குழந்தை பருவ புற்றுநோய் விழிப்புணர்வு மாதம். நட்சத்திரக்குறி மீனாட்சி மிஷன் மருத்துவமனை நடத்திய வெற்றி ஓட்டம். நட்சத்திரக்குறி குழந்தை பருவ புற்றுநோயிலிருந்து மீண்டு வாழ்பவர்கள், அக்குழந்தைகளின் பெற்றோர்கள், மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்து சர்வதேச குழந்தை பருவ புற்றுநோய் விழிப்புணர்வு மாத அனுசரிப்பின் ஒரு பகுதியாக மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் மதுரை வெற்றி ஓட்ட மாரத்தான் என்ற நிகழ்வை சிறப்பாக நடத்தியது. குழந்தை பருவ புற்றுநோய் பாதிப்பிலிருந்து சிகிச்சையினால் வெற்றிகரமாக விடுபட்டு உயிர் வாழும் சிறார்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இதில் பங்கேற்றது. புற்றுநோயை வெல்ல முடியும் மற்றும் அதன் கடுமையான பாதிப்பிலிருந்து மீண்டு துடிப்பான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற மனஉறுதியையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தும் நிகழ்வாக அமைந்தது. எல்காட் தகவல் தொழில்நுட்ப பூங்காவில் தொடங்கி மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் நிறைவடைந்த மாரத்தான் ஓட்டத்தில் எஸ் ஆர் ஜஸ்டின் செயலாளர் மற்றும் அறங்காவலர் M S C Kamini Gurushankar, மருத்துவமனையின் நிர்வாக அதிகாரி டாக்டர் பி கண்ணன் மற்றும் குழந்தைகளுக்கான இரத்த புற்றுநோயியல் துறைத் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணரான டாக்டர் காசி விஸ்வநாதன் ஆகியோர் இந்நிகழ்வில் முன்னிலை வகித்தனர். மேலும் குழந்தைகளுக்கான புற்றுநோயியல் துறை நிபுணர்களான டாக்டர் அன்னபூரணி, டாக்டர் அனிதா மற்றும் டாக்டர் வெங்கடேஸ்வரன் ஆகியோர் இதில் பங்கேற்று சிறப்பித்தனர். மாரத்தான் ஓட்டத்திற்கு பிறகு நடைபெற்ற நிகழ்வில் புற்றுநோயிலிருந்து மீண்டு வாழும் இளம் சிறார்கள் சிறப்பான நடன கலை நிகழ்ச்சிகள் மற்றும் மாறுவேட போட்டி ஆகியவற்றின் வழியாக தங்களது உள்ளார்ந்த திறன்களை அழகாக வெளிப்படுத்தினர். இளவயது புற்றுநோயிலிருந்து மீண்டு இப்போது வயது வந்த நபர்களுள் சிலர் தங்கள் வாழ்க்கை நிகழ்வுகளிலிருந்து உத்வேகம் அளிக்கும் செய்திகளை பகிர்ந்து கொண்டது இளம் புற்றுநோயாளிகளுக்கு நம்பிக்கையையும் ஊக்கத்தையும் வழங்கியது. மருத்துவமனை பணியாளர்கள் வழங்கிய ஒரு உணர்வுபூர்வ ஓரங்க நாடகம் இந்த நிகழ்வில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குழந்தை பருவ புற்றுநோய் என்பது அதிக அளவில் குணப்படுத்தக்கூடியதே என்ற ஆற்றல் மிக்க செய்தியை இந்த ஓரங்க நாடகம் வழங்கியது. புற்றுநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டாலும் தளராத நம்பிக்கையோடு உரிய நேரத்திற்குள் சிகிச்சை பெறுவதன் முக்கியத்துவத்தையும் அதன் மூலம் குணம் பெற முடியும் என்ற வலுவான செய்தியையும் இது அடிக்கோடிட்டு காட்டியது.
சிறப்புரையாற்றிய எம் எஸ் காமினி குருசங்கர், புற்றுநோய் சிகிச்சையின் பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்யும் ஒவ்வொரு குழந்தையும் நாம் அனைவரும் பாராட்டி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கதாநாயகன், கதாநாயகி தான். இன்று நடைபெற்ற வெற்றி ஓட்டம் என்ற இந்நிகழ்வானது ஓட்டப்பந்தயத்தின் இறுதிக்கோட்டை கடப்பது மட்டுமல்ல, தைரியத்தை கௌரவிப்பதாகவும், மருத்துவ முன்னேற்றத்தை கொண்டாடுவதாகவும், நம்பிக்கை வெளிச்சத்தை பரப்புவதாகவும் இது இருக்கிறது. இந்தியாவில் கண்டறியப்படும் மொத்த புற்றுநோய்களில் சுமார் நான்கு விழுக்காடு மட்டுமே குழந்தை பருவ புற்றுநோய்களாக இருக்கின்ற போதிலும், அக்குழந்தைகளின் குடும்பங்கள் மீது உணர்வு ரீதியாக மிகப்பெரிய பாதிப்பை இது ஏற்படுத்துகிறது. சிகிச்சையில் நவீன முன்னேற்றங்களினால் பெரும்பாலான புற்றுநோய்கள் இப்போது அதிக அளவில் குணப்படுத்தக் கூடியவையாக இருக்கின்றன மற்றும் உயிர்ப்பிழைப்பு விகிதங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன என்பது நமக்கு நம்பிக்கையளிக்கும் ஒரு நல்ல செய்தியாகும். எம்எம்எச்ஆர்சி இல் எண்பது விழுக்காடு என்ற வெற்றி விகிதத்தை அடைந்திருப்பது எங்களுக்கு பெருமிதத்தையும் திருப்தியையும் தருகிறது.